யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi so family, welcome back to our channel. வந்து அவங்க அது என்ன பார்க்க போகிற சீரிஸ் என்னன்னா தென்றலே மெல்ல பேசு எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸை நான் அலிசா சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். நான் மவுண்டன்லேருந்து கேரளுக்கு அப்புறம் நான் ஆதிக்கிட்டேன், என்ன ஆதி பிடிச்சிருந்துச்சா இந்த ட்ரிப்பை நீ என்ஜாய் பண்ணியேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ்வளோ அலிசா இந்த ட்ரிப் எனக்கு எவ்வளோ முக்கியமானதுன்னு உனக்கு தெரியுமா? கண்டிப்பாக உனக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அது ஏன்னா இந்த ட்ரிப் என் வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ட்ரிப், என் வாழ்க்கையோட முக்கியமான பர்பஸை நான் அறிஞ்சிக்கிட்ட ட்ரிப், நான் ஏன் பிறந்ததுக்கான காரணத்தை இந்த ட்ரிப் மூலியமாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். Thank you so மச்னு சொல்லி என்னை அவள் ஹக் பண்ணா. என்ன பண்ணுறா இவன்ற மாதிரி நான் அவளே பார்த்துட்டு இருந்தேன். அங்கேருந்து கிளம்பி நாங்கள் திரும்பி ரூமுக்கு வந்தோம். ரூமுக்கு வரத்துக்குள்ளே நைட் ஆகிடுச்சு. ஸோ நானும் படுக்கையில் போய் படுத்துட்டேன். என் பக்கத்தில் வந்து ஆதி படுத்தா. எனக்கு மலை ஏறின டயர்டில் பயங்கரமாக தூக்கம் வந்துச்சு. ஆனால் ஆதி என்னவோ தூங்காமல் முழிச்சிட்டே இருந்தா. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், நான் எத்தனையோ தடவை மலை ஏறி இருக்கேன், இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, எனக்கே அவ்வளோ டயர்டாக இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் மலை ஏறி இருக்கா, ஏன் இவனும் தூங்காமே இருக்கான்னு நான் அவளை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அவ என்னவோ எதையோ பறி கொடுத்த மாதிரி கட்டில் படுத்துட்டு இருந்தா. அப்போ ஆதி ஒரு எத்து விட்டு சீக்கிரம் படுடா வெண்ண, காலையில் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நானும் படுத்து தூங்கினேன். ஆனால் அவளோ நைட்டு முழுக்க தூங்கலை. என்னத்தை பற்றி யோசிச்சான்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் ஒரு 2, 2:30 இருக்கும். அதுக்கப்புறம் தான் தூங்கினான். அதுக்கு மேலே தூக்கம் கண்ணை கட்ட ஆரம்பிச்சது போல இருக்கு. அதனால அவளை படுத்து தூங்கிட்டா. எனக்கு தெரிஞ்சு ஆதியை அந்த பொண்ணோட கண்ணு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும் போல, லைக் வசீகரா விஜய் மாதிரி. டே ஆதி, போத்தி படுத்தாலும் தூங்க வர மாட்டேங்குது, புரண்டு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த கண்ணோட ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் புரண்டுக்கிட்டு இருந்திருந்தா. இந்த மாடு காலைல எழுந்திருக்காது, நம்ம தான் எழுத தனியாக வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு நானும் எழுந்து பார்த்தேன். ஆனால் எனக்கு முன்னாடியே அவள் கிளம்பி நின்றுட்டு இருந்தா. யூஸ்வலாக இதெல்லாம் அவள் பண்ண மாட்டாளே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ சரி ஓகே என்னமோ பண்ணுறேன்னு நினச்சிட்டா நான் போய் குளிச்சுட்டு வந்து வெளில பார்த்தா ஆதி அங்கே இல்லை. கிளாக்கை பார்த்தா டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் கிளம்புறதுக்கு டைம் ஆனதால் இவ சீக்கிரமாக ஒர்க் போயிட்டேன்னு நினச்சிட்டு நானும் ஹோட்டல் போனேன். அங்கே ஹோட்டல் போனால் ஆதி இல்லை. என்னடா இவன் வரலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே பில் கவுண்டரில் இருந்த அங்கிள் என்னை கூப்பிட்டு, என்ன ஆதி திடீர்னு லீவ் போட்டா நீ மட்டும் வந்திருக்க, ஒரு உடல் இரு உயிர் மாதிரி சுற்றிட்டு இருப்பீங்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டாரா. அப்போ நானும் அவர்கிட்ட, இல்லை நேற்று மவுண்டைன் கூப்பிட்டு போயிருந்தேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கா, ரெண்டு பேரும் சேம் டைமில் லீவ் போட்டால் மேனேஜர் கத்துவான், அதான் நான் வந்துட்டேன். சரி ஓகே அங்கிள், எனக்கு ஒர்க் இருக்குது, நான் கிச்சன் போகிறேன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி போயிட்டேன். இந்த நாய் இதெல்லாம் பண்ணாத, நம்மக்கிட்ட எதுவும் சொல்லாமல் வரட்டும் கேட்போம்னு நினச்சிட்டு நானே என் ஒர்க்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். இந்த பக்கம் இப்படி நடக்குது. அதே ஆதிக்கிட்ட அந்த பொண்ணு இறங்குனால அந்த ஸ்டாப்பிங்கு தான் போயிருக்கா. கிட்டத்தட்ட நைட் 8 மணி வரைக்கும் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்து பார்த்துருக்கா, அந்த பொண்ணு திரும்ப வருவாளா, ஒரே ஒரு தடவை மறுபடியும் அவளை பார்த்துட மாட்டோமான்னு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணு திரும்ப அந்த பக்கம் வரவே இல்லை போல.
சோகமாக மூஞ்சி வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாளா. அவன் மூஞ்சி பார்த்தோன்னே எனக்கு எதுவும் கேட்க தோணலை. அளவே சொல்லிட்டோன்னு நான் விட்டுட்டேன். வீட்டுக்கு வந்த ஆதி எதுவுமே பேசாமல் அமைதியாக படுத்துட்டா. இந்த குரங்கு குட்டிக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் எதுவும் பேசலை. நானும் போய் அமைதியாக படுத்துட்டேன். அடுத்த நாள் மார்னிங் எழுந்தேன். நான் வேக்க பண்ண உடனே அவளும் எழுந்து ஒர்க்குக்கு ரெடி ஆனா. நாங்களும் ஹோட்டல் போனோம். அங்கே ஹோட்டல்லையுமே அவள் ரொம்ப சோகமாக இருந்தாளா. எங்கள் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே ஆதிக்கு என்னாச்சு ஆதிக்கு என்னாச்சுன்ற மாதிரி அவளை பார்த்தாங்க. அந்த பக்கிங்க யாரும் அவகிட்ட கேட்கல. என்கிட்ட வந்து என்னாச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லையா, இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்களா, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி என்னையே கேள்வி கேட்டு குடஞ்சி எடுத்துட்டு இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட இல்லை அவளுக்கு கொஞ்சம் ஃபேவரிஷாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டு இருந்தேன். ஒரு 2, 2:30 இருக்கும். அப்போது ஒரு பரதா போட்டுட்டு ஹோட்டலுக்கு ஒரு பொண்ணு வந்தா. ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது உண்மைதான், அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை பார்த்த உடனே செம்ம ஹாப்பியானா. பசியில் வந்து உனக்கு பிரியாணி கிடைச்ச மாதிரி வயெல்லாம் பல்லு பயங்கர சந்தோஷமா இருந்தா. அந்த பரதா போட்ட பொண்ணை பார்த்த உடனே ஆதி உறைஞ்சு போய் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தா. அந்த பொண்ணும் அந்த டேபிள் உட்காந்தா. அவ வந்த 10 நிமிஷம் வரைக்கும் யாருமே அவ டேபிளுக்கு ஆர்டர் எடுக்க போல. அது ஏன்னா எல்லாரும் மற்ற ஆர்டர்ஸில் பிஸியாக இருந்தாங்க. அப்புறம் ஆதிக்கிட்ட போய் என்ன பார்த்துட்டே நிற்கிற, போ போய் கஸ்டமர்கிட்ட ஆர்டர் எடுன்னு சொல்லி அவளை அமுச்சு விட்டேன். எப்போவுமே துரு துருன்னு இருக்கிற ஆதி ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ சிட்டி ரோபோ மாதிரி நடந்து போயிட்டு இருந்தா. என்னாச்சு இந்த பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி நான் அவளையும் பார்த்துட்டு இருந்தேன். நான் பார்க்குற மாதிரியே அந்த பொண்ணு பார்த்தா. ஒரு வேளை அவ மைண்டுக்குள்ள சைனால இருக்கிற மாதிரியே ரோபோட் நம்ம நாட்டுக்கு வந்துருச்சா அப்படின்னு தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கிட்ட அவ போய் என்ன வேணும்னு சொல்லி கேட்டாளா. அப்போ அந்த பொண்ணு எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருந்தா. அவ மறுபடியுமே நான் சொல்றது கேட்கலையா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டா. அதுக்குமே அந்த பொண்ணு அமைதியாக இருந்துட்டு இருந்தா. அப்புறம் ஆதி பக்கத்துல இருந்த மெனு கார்டு எடுத்து கொடுத்து இதுல என்ன வேணும்னு நீங்க டச் பண்ணுங்க, நான் அதை உங்களுக்காக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தா. அந்த பொண்ணும் ஸ்பெஷல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணா. ஆதியோ அந்த பொண்ணு என்ன கேட்டாலோ எல்லாத்தையும் சர்வ் பண்ணி முடிச்சுட்டு உடனே போய் அங்கே முன்னாடி இந்த ஷோவோட போய் உட்காந்தா. எப்பவுமே அவ சர்வ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் பக்கம் தானே போவா, சரியில்லைன்ற மாதிரி நான் அவளையே நோட்டை விட ஆரம்பித்தேன். ஷோவால போய் உட்காந்தவ என்ன நினச்சேன்னு தெரியல, டக்குன்னு எழுந்து வாஷ்ரூம் போனா. நானும் வாஷ்ரூமில் எட்டி பார்த்தேன். வசீகரன் சிட்டிக்கு உணர்ச்சி வந்தப்போ எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணாரோ அதை விட ரொம்ப ஹாப்பியான ஆதி கண்ணாடி பார்த்து அவ ஹேரை அவ ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணுறப்போ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து ஷோபால உட்காந்தா. அப்போ என் மைண்ட் வைஸ் என்னன்னா, எலி எதுக்கு அம்மனமாக ஓடுது அப்படின்னு தான் தோணுச்சு. சரி வாங்க பார்க்கலாம் எலி எதுக்கு அம்மனமாக ஓடுதுன்னு. அந்த பொண்ணை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு பில் பே பண்ணிட்டு ஆதியை ஓர கண்ணில் பார்த்துட்டு அங்கேருந்து போனா. அது வரைக்கும் ஆதி என்ன கஸ்டமர்ஸை பார்த்து பெருசாக பல்ல காட்டி நான் பார்த்ததில்ல. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா. ஆனால் ஏன் இப்போ பல் சட்டை காட்டிட்டு இருக்கான்ற மாதிரி நான் அவளை பார்த்தேன். சம்திங் ஃபிஷ் நான் அவளையே பார்த்துட்டு இருந்தேன். இந்த பர்தா போட்டிருக்க பொண்ணுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு பில்லெல்லாம் பே பண்ணிட்டு போகும்போது அவளை ஓர கண்ணாலே பார்த்துட்டு போனா. இவ்வளோ சும்மா இருக்காம மொத்த பல்லையும் காட்டிட்டு இருந்தா. அப்போ எனக்கு முடிவே பண்ணிட்டேன், ஏதோ சரியில்லை அப்படின்னு நான் அவளையே பார்த்துட்டு இருந்தேனா. அப்போ ஆதியோ அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் கிச்சனுக்கு எழுந்து போனா. அப்போ நடுவில் அவளை பிளாக் பண்ணி இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவளோ ஒன்றும் இல்லையேன்னா, ஒழுங்கா சொல்லு இங்கே என்ன நடக்குதுன்னு. அப்போ ஆதியோ அங்கே நடந்த எல்லாத்தையும் சொன்னான். பஸ்ல அந்த பொண்ணை பார்த்தது அவள் கண்ணு பார்த்தது, அதுக்கப்புறம் அடுத்த நாள் 8:30 மணி வரைக்கும் அவளுக்காக வெயிட் பண்ணது எல்லாத்தையும் சொன்னாளா. அப்போ நான் அவகிட்ட ஓஹோ அந்த வாழ்க்கையோட பர்பஸ் அது அவங்க தானே என்ன, அதுக்கு வாமான்னு சொல்லி தலையாட்டினாளா. நான் உனக்கு அவளை பிடிச்சிருக்கு, ஆனால் அவளுக்கு ஒன்று பிடிக்குமான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவளோ கண்டிப்பாக பிடிக்கும்னு. அப்போ நான் அவகிட்ட அது எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவளோ என்ன அவளுக்கு பிடிக்கலன்னா அப்புறம் ஏன் அவள் இந்த ஹோட்டலுக்கு வரணும்னு சொல்லி கேட்டாளா. அப்போ நான் அவளை பார்த்து சிரிச்சுட்டு அது இது ஹோட்டல்ரா, இங்கே நிறையா பேர் வந்து போவாங்கன்னு. அப்போ அவளோ இந்த ஊரில் ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்கு, அப்படி இருந்தோம் அவ ஏன் நம்ம ஹோட்டலுக்கு வரணும்னு. அப்போ நான் அவகிட்ட ஆதி நம்ம பஸ்ஸில் போனோம் ஆதி, அங்கே நிறையா பேர் இருந்தாங்க, அங்கே அவனை கவனிச்சிக்க வாய்ப்பே இல்லை ஆதி, அப்படியே அவனை கவனிச்சிருந்தாலும் அவன் ஞாபகத்தில் இருக்காதுடா, உன் மனசை போட்டு நீயே குழப்பிக்காத, போய் வேலையை பாரு என்ன, போய் வேலையை பாரு, என்ன சபதத்தை மறந்துட்டேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவளோ நான் சபதத்தையும் மறக்கல அவளையும் மறக்கலன்னா. அலிசா நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த ஊரில் எத்தனையோ ஹோட்டல் இருக்கும், அவன் ஏன் இந்த ஹோட்டலுக்கு வரணும், ஏன் மறுபடியும் என் கண்ணு மூடி பண்ணணும், இத்தனை பேர் நீங்கள் இருக்கும்போது அவளோட ஆர்டரை நான் ஏன் போய் எடுக்கிற மாதிரி வரணும், இது கடவுள் போட்ட செட்டிங் நினைக்கிறேன்னா. அப்போ நான் அவகிட்ட நீ சொல்கிறதுலேயே ஒரு பாயிண்ட் இருக்கு, கிட்டத்தட்ட நம்ம இங்கே ஒரு 10 பேர் இருக்கும், அந்த 10 பேரில் அவளுக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்கு நீ தான் போன, ஸோ வெயிட் பண்ணலான்னு. அப்போ என்னன்னு சொல்லி கேட்டாளா. அப்போ நான் கிட்ட வெயிட் பண்ணலாம், ஒரு வேளை நாளைக்கு அவள் திரும்ப வந்தா நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு. அப்போ ஆதி என்கிட்ட அலிசா நான் ஆதிக்கே எந்த ஒரு ஹெல்ப்பும் தேவையில்லைன்னு சொன்னாலா. அப்போ நான் அவகிட்ட அதை நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், ஆதிக்கே இது பீஸ் ஆஃப் கேக் தான், ஆனால் நீ ட்ரை பண்ணுறது மல்லு கேர்ள்ஸை, அவங்கள பற்றி உனக்கு என்ன தெரியும்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு அவளோ எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருந்தா. இப்போவும் சொல்கிற ஆதி மல்லு கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து போனேன்னா. அப்போ அவளுக்குள்ள ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சு, அது என்னன்னா இந்த பொண்ணுங்களை மடக்கிறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு. உடனே ஆதி என்கிட்ட வந்து மல்லு கேர்ள்ஸை பற்றி சொல்லேன்னு சொன்னா. அப்போ நான் அவகிட்ட அது இப்போ ஒர்க்கில் இருக்கும், ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னு. ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேட்டா. அப்போ நான் அவகிட்ட என்ன ஆதி ரொம்ப டயர்டாக இருக்கு, வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேனே என்ன. அப்போ அவகிட்ட நான் அப்போ அவகிட்ட அது ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் மார்னிங் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நானும் படுத்து தூங்கினேன். விடிய காலம் ஒரு 5 மணி இருக்கும். யாரோ என்னை குறு குருன்னு பார்த்துட்டு இருக்க மாதிரி டிஸ்டர்ப் ஆச்சு. நானும் கண்ணு முழிச்சு பார்த்தா என் கண்ணு எதிரில் ஆதி உட்காந்துட்டு இருந்தா. அப்போ நான் அவகிட்ட என்னடி ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு அவளா மல்லு கேர்ள்ஸை பற்றி சொல்லுன்னா. அப்போ நான் அவகிட்ட அது ஒர்க்குக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புனதுக்கப்புறம் சொல்லட்டுமா அண்ணா. அவளோ சரி ஓகே போன்னா. நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தேன். அவ என்னை பார்த்தாளா, எருமை போய் குளிச்சுட்டு வான்னு. அப்பயும் போகாமல் நின்றுட்டு இருந்தாளா, நீ குளிச்சுட்டு வா, நீ ரெடி ஆனதுக்கப்புறம் நான் அவங்கள பற்றி சொல்கிறேன்னு. குளிச்சுட்டு ரெடியாகி வந்து என்னையே முறைச்சி பார்த்து நின்றுட்டு இருந்தாளா. இதுக்கு மேலே ஸ்கிப் பண்ணோம் நம்மளை பொழந்துருவான்னு முடிவு பண்ணி நான் அவகிட்ட என்னன்னு சொல்லி கேட்டேனா. அப்போ அவளோ மல்லு கேர்ள்ஸ்னாலா. அப்போ நான் அது ஷோல்டர் மேலே கைப்போட்டு ஒரு 2 ஸ்டெப் பேக் தள்ளி போறியான்னு. அதுக்கு அவளோ ஆல்ரெடி நான் 2 ஸ்டெப் பேக்கில் தானே இருந்தேன், என்னை கிட்ட கூப்பிட்டு தோள் மேலே கை போட்டு தான் சொல்லுவியா பொடி கிறுக்குச்சின்ட்டு அவர் 2 ஸ்டெப் பேக் பண்ண. நானும் ஒரு 10 ஸ்டெப் பின்னாடி எடுத்து வச்சேன். அப்போ ஆதி என்கிட்ட இப்போ ஆதி சொல்லுவியா மாட்டியான்னு சொல்லி கேட்டா. அப்போ நானும் கேர்ள்ஸில் என்ன அதின் மல்லு கேர்ள்ஸ், தமிழ்நாடு கேர்ள்ஸ் எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் சொல்லிட்டு நான் அங்கேருந்து ஓடினேன். அப்போ ஆதியோ இதுக்கு தான் நேற்று நைட்லேருந்து என்னை சாவச்சா, உன்னை விட மாட்டேன்டின்னு என்னை துரத்திக்கிட்டே வந்தான். நானும் அவகிட்டேருந்து தப்பிச்சு ஒர்க்குக்கு போயிட்டேன். ஆனால் ஹோட்டல்லையுமே ஆதி என்னை விடலை. உன்னை சும்மா விட மாட்டேன், நேற்றுலேருந்து என்னை போட்டு சாவச்சிட்டல்ல, உன்னை விட மாட்டேன்னு சொல்லி என் கழுத்து பிடிச்சி மண்டையிலே ரெண்டு கொட்டு கொட்டிகிட்டு இருந்தான். அப்போ மேனேஜர் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு ஹெல்ப் பண்ணார். என்ன இது ஹோட்டலா இல்லை பிளே கிரவுண்டா, என்னமோ விளையாடிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக வேலையை பாருங்க, இல்லை டிஸ்மிஸ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு போனான். அப்புறம் ஆதியோ ஒர்க் பண்ண போயிட்டா. கிச்சனுக்கு போனவன் என்ன நினச்சான்னு தெரியல, உடனே வந்து வாசல்ல நின்னாளா. அப்போ நான் அவகிட்ட, டேய் அது பொண்ணுடா, அதுவும் பார்க்க இந்த ஊர் பொண்ணு மாதிரி தான் இருக்கு, காலையில வீட்டில் தான்டா சாப்பிட்டு வரோம், மதியம் வேணா ஹோட்டலுக்கு வரலாம், ஒரு வேலை வந்தா போ போய் வேலையை பாரு என்ன. அப்போ அவளுமே ஆர்டர் எடுக்க போனான். ஒரு ஆர்டர் எடுத்து முடிச்ச உடனே உடனே வந்து வாசலை பாப்பா. அதே நான் தான் சொன்னேன்ல, சொன்னா கேட்க மாட்டியான்னு. தென் அதுக்கப்புறம் அவள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணா. ஆர்டர் எடுக்கிறது வாசலுக்கு வருது, ஆர்டர் எடுக்கிறது வாசலுக்கு வர்றதுவே இருந்துச்சு. மணி ஒரு 10 ஆச்சு, அப்பயே வரல. 10 12 ஆச்சு, 12 2 ஆச்சு, 2 5 ஆச்சு, 5 6 ஆச்சு, 6 நைட்டு 10 ஆச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவுமே அந்த பொண்ணு வரல. நேரம் ஆக ஆக ஆதியோட முகம் வாட ஆரம்பிச்சது. ஏதோ இழந்த மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருந்தா. எப்போவுமே யூஸ்வலாக நாங்கள் 8 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். அன்னைக்கு 10 ஆயும் நாங்கள் கிளம்பல. ஆல்மோஸ்ட் ஹோட்டலை க்ளோஸ் பண்ணுற டைமும் வந்துருச்சு. நான் ஆதிக்கிட்ட போயிட்டு, ஆதி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவள் வரல ஆதி, நான் சொன்னதுதான் உண்மை, நீ யாருன்னே அவளுக்கு தெரியாதுன்னு சொல்லும் போது ஆதி என் மண்டையை பிடிச்சி தள்ளினான். அப்போ அந்த வரதா போட்ட பொண்ணு வந்து மெனு கார்டில் மசால் தோசையை காட்டி மசால் தோசை வேணும்னு சொல்லாமல் ஆர்டர் பண்ணா. ஆதியுமே ஷெஃப்பை போய் டிஸ்டர்ப் பண்ணி ஷெஃபுக்கிட்ட போய் ஆர்டர் சொன்னாரா. அதுக்கு அவரு என் ஷிஃப்ட்டு முடிஞ்சிச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனார். அப்போ ஆதி அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சினாரா. ஆதிக்கிட்ட அவர் என் ஷிஃப்ட்டு முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கிளம்பி போயிட்டாரு. ஆதிக்கோ வந்தவங்களை எப்படி பசியோதான் அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு அப்படியே வெங்காயம், பச்சை மிளகா, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் போட்டு மசாலா தோசைக்கான மசாலாவை ரெடி பண்ணா. அதே சேம் டைம் வெளியே நின்றுட்டு தோசை மாஸ்டரே கிளம்பி போயிட்டாரு. இவன் என்ன உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு நான் உள்ள வந்தா மசால் தோசையை இருந்தா மசால் தோசையை தோசை மாஸ்டரை விட சூப்பராக சுட்டுட்டு இருந்தா. அவளும் தோசை எடுத்து தட்டில் வச்சாளா. அப்போ நான் அவகிட்ட நான் வேணா சர்வ் பண்ணுவேன்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு அவளோ என்ன ஒரு முறை முறைச்சா. உடனே நான் இங்கேருந்து தள்ளி போயிட்டேன். அவளோ அந்த தோசை எடுத்துக்கிட்டே அந்த பொண்ணுக்கிட்ட போய் கொடுத்து இல்லை வேற ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு அந்த பொண்ணு வேற ஏதாவது வேண்டான்னு தலையாட்டினா. ஆதியுமே திரும்ப வந்து அவ இடத்துல நின்னா. அவளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இந்த முஸ்லீம்ல சைகையில thank you சொல்லுவாங்கல்ல, இந்த முகத்துக்கு நேராக கை வச்சு அதே மாதிரி பண்ணிட்டு அங்கேருந்து அவ போனா. அடுத்த நாள் மதியம் அந்த பொண்ணு வந்தா. வந்தவ ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டு டேபிளில் போய் உட்காந்தா. ஆதியுமே ஃப்ரைட் ரைஸ் எடுத்து போய் சர்வ் பண்ணிட்டு என் பக்கமாக வந்து நின்னாளா. அந்த பொண்ணு ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு ஆதியவே பார்த்தா. அவங்களுக்குள்ள அப்படி என்ன ஒரு டெலிபதி போச்சுன்னு தெரியல.
இல்லை. ஆதி என் பக்கத்தில் இருந்த சால்ட்டையும் பெப்பரையும் எடுத்தாளா. அப்போ நான் ஆதி கையை பிடிச்சி அவளுக்கு இதுதான் வேணும்னு உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவளோ தெரியும்னாலா. அதே வேண்டாம், ஜஸ்ட் அவளை உன் பார்த்தாதான், அதுக்குன்னு இதை எடுத்து போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையென்ன. அதுக்கு அவளோ என்னை விடுனாலா. அப்போ நான் அவகிட்ட, அவள் கேட்கலடா, ஜஸ்ட் பார்த்தாதான், கேட்கட்டும் அப்புறம் போனா. அப்போ ஆதி என்னை விடுன்னு சொல்லிட்டு அது ரெண்டுத்தையும் எடுத்து போய் கொடுத்தா. உப்பை லைட்டாக போட்டுட்டு பெப்பரை ஜாஸ்தியாகவே போட்டு சாப்பிட்டா. அப்போ நான் பயங்கரமாக ஷாக் ஆனேன். நான் என்ன நினச்சேன்னா அவள் ஜஸ்ட் ஆதியை பார்க்குறான்னு நினச்சேன். அப்போ உண்மையிலே அவளுக்கு பெப்பரும் சால்ட்டு தான் தேவைப்பட்டதா? ஆதி சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதோ ஒரு வேவ்லென்த் ஓடுதான் போலயே, நம்ம தான் புரிஞ்சுக்காம இருந்துட்டோம். இப்படியே ஒரு 1 வீக் போயிட்டு இருந்தது. அந்த பொண்ணு டெய்லியுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட்றது மட்டும் இல்லை, ஆதியுமே பார்த்துட்டு இருந்தா. ஒரு 1 வீக் போனதுக்கப்புறம் நான் ஆதியை பிடிச்சி, ஆதி தான் கரெக்டான டைம், போய் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணுன்னு. அப்போ ஆதியோ இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமே, ஏன் இவ்வளோ அவசரம்னா. நானும் ஆதியை பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக அவகிட்ட அனுப்பிச்சி விட்டேன். ஆதியுமே அந்த பொண்ணுக்கிட்ட போனா. அதே கரெக்ட் டைம் மேனேஜர் சிவபூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு எல்லாருக்கும் ஹாப்பியான ஒரு நியூஸும் சொல்ல போகிறேன். நம்மளோட நியூ பிரான்ச் வயநாட்டில் ஒன்று ஓப்பன் ஆக போகுது. அதை கேட்ட ஆதி பயங்கர ஹாப்பியாகி என்னை வந்து டைட்டாக ஹக் பண்ணா. அப்போ நான் அவகிட்ட என்ன அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணலையா என்னன்னா. அப்போ ஆதியோ நான் ரொப்பியாக இருக்கேன், இன்னொரு நாள் ப்ரப்போஸ் பண்ணிக்கலான்னா. அப்போ நான் அவகிட்ட ஹாப்பியாக இருக்கல, அந்த ஹாப்பியோட போய் ப்ரப்போஸ் பண்ணுன்னா. அதுக்கு அவளோ இல்லை வேண்டானாலா. அப்போ நான் அவகிட்ட, ஆதி என்கிட்ட தைரியம் இல்லை, நான் போக மாட்டேன்னு சொல்லிடி, அதை விட்டுட்டு இப்போ வேணா அப்புறம் பண்ணுறதெல்லாம் சமாளிக்காதன்னு. அப்போ ஆதி என்கிட்ட, ஓ எனக்கு தைரியம் இல்லை, எனக்கு தைரியம் இல்லை, நான் போகிறேன் இப்போவே இந்த நிமிஷமே நான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறேன், உங்கள் எல்லாரும் முன்னாடி போகிறேன்னு சொல்லிட்டு ஆதி அந்த பொண்ணுக்கிட்ட போனா. அந்த பொண்ணுமே ஹோட்டலை விட்டு வெளில போனாளா. அப்போ ஆதி அந்த பொண்ணை பார்த்து, ஏ 1 மினிட் நில்லுன்னா. அந்த பொண்ணுமே நின்று ஆதி பக்கம் திரும்பி பார்த்தாளா. அப்போ ஆதியோ, இந்த பஸ்ஸில் உன்னை பார்த்தப்போ எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, உன் கண்ணு அவ்வளோ அழகாக இருக்குது, இந்த கண்ணை என் லைஃப் லாங் நான் பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், I love you so much. உன்னோட ஆன்சரை இப்போவே சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒரு 1 ஹவர் கழிச்சு கூட சொல்லலாம் அப்படின்னு சொன்னாளா. அப்போ அந்த பொண்ணு முறைச்சி பார்த்தோன்னே, இல்லை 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 நாளைக்கு கூட சொல்லலான்னு சொல்லிட்டு அவகிட்ட சொன்னாளா. அதுக்கு அந்த பொண்ணு எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாமல் அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. அந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்தவ இந்த பக்கம் திரும்பி பார்த்தாளா. பாதி பின்னாடி மொத்த ஹோட்டலுமே நின்றுட்டு இருந்தது. என்னடா அவெஞ்சர்ஸ் அசம்பிளின்ற மாதிரி நிற்கிறீங்கன்னு பார்த்தாளா. அப்போ நாங்கள் எல்லாரும் ஆதியை பார்த்து, ஆதி நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இது எப்படி இந்த லவ் மேட்ரு எப்படி இவங்களுக்கு தெரியும் நான் பார்த்தேன்னா. அப்போ அதுலேருந்து ஒருத்தவங்க வந்து, நீங்கள் கிச்சனுக்கு போகிற வழியில் பேசியிருந்தீங்கல்ல, அதை நாங்கள் எல்லாரும் கேட்டுட்டோம், நாங்கள் எப்போவுமே ஆதியை தான் சப்போர்ட் பண்ணுவோம், don't worry ஆதி, அந்த பொண்ணு நீ ஹோட்டலுக்கு வந்தால் நாங்கள் யாருமே ஆர்டர் எடுக்க போக மாட்டோம், நீ மட்டும் தான் போகணும், நாங்கள் உன் கட்சி உனக்கு தான் ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லி சொன்னாங்களா. இது எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் ஆதி எந்த ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்காம அமைதியாக நின்றுட்டு இருந்தா. அவள் என்ன நினைக்கிறாளோ அதை அவள் எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் அவள் என்ன நினைக்கிறான்றத எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அவள் கிட்ட போய் அவள் தலையை துரடி, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ப்ரப்போஸ் பண்ண வேண்டியது உன்னோட வேலை, நீ பண்ணிட்ட, ரிசல்ட் என்ன வருதோ அது வரட்டும், சரி வா வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலான்னு சொல்லி கூப்பிட்டு போனானா. அப்போ நைட்டு அவள் தூங்காமல் இந்த மலையூர் மம்முட்டியும் துணியை போத்திட்டு உட்காந்துருப்பான்ல, அந்த மாதிரி பெட்ஷீட்டை போத்திட்டு உட்காந்தல.
ஒழுங்காக படுத்து தூங்கு, காலையில் ஒர்க் போனோம், அந்த பர்தா போட்டு பொண்ணு ஒன்று நமக்கு சோறு போட போகிறதில்ல, நம்ம வேலைக்கு போனால் தான் நமக்கு சோறு, ஒழுங்காக படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு நானுமே அவள் பக்கத்தில் படுத்து தூங்கினேன். அடுத்த நாள் அவள் சாப்பிட வந்தா. ஆதி ஆர்டர் எடுக்க போல வேற ஒருத்தவங்களை தான் அனுப்புனான். ஃபுட்டு சர்வ் பண்ண உடனே அவள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அங்கேருந்து போனான். ஆதியை கண்டுக்கவே இல்லை. அப்படி தான் ஒரு 2-3 டேஸ் போச்சு. அதுக்கு மேலே ஆதியால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ என் மைண்ட் வாய்ஸ் என்ன வந்துச்சுன்னா, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் வந்துச்சு. இப்போ ஆதி அவகிட்ட போய் அவள் கையை பிடிச்சி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியல, அப்படி ஒரு வேளை என்ன பிடிச்சதுன்னா நீ நாளைக்கு இந்த ஹோட்டலுக்கு வா, அப்படி இல்லைன்னா திரும்ப வரவே வராதுன்னு சொல்லிட்டு அவள் கையை எடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு வராதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ள வந்தா. அவளோ வழக்கம் போல் எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணாமல் அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. எல்லாரும் ஆதிக்கிட்ட அவன் திரும்ப கண்டிப்பாக வருவா, உன்னை அவன் லவ் பண்ணுறான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என் மைண்ட் வாய்ஸ் என்னச்சுன்னா, அவன் சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்றாங்க, இவன் சும்மா இருந்தாலும் அந்த சண்டால சிரிக்கி சும்மா இருக்க மாட்டேங்கிறான், வந்து வந்து உசுர வாங்குறா, அப்படிதான் இருந்துச்சு. அடுத்த நாள் அந்த பொண்ணு ஹோட்டலுக்குள்ளே வந்தா. அவள் பில் கவுண்டர் கிட்ட வரும்போது ஆதி அவகிட்ட நடந்து போனா. அப்போ எனக்குள்ள என்ன தோணுச்சுன்னா, ஐயோ இன்னைக்கு என்ன பண்ண போறாளோ தெரியலையே அப்படி பயந்து பண்ணிட்டு இருந்தேனா. அப்போ அந்த பொண்ணு என்ன யோசிச்சுன்னு தெரியல. அப்போ போட்டிருந்த பர்தாவை கழட்டினா. அவள் அந்த பர்தாவை கழட்டின உடனே தான் பார்த்தேன், ஆதி அவள் பின்னாடியே சுற்றுறதுல தப்பே இல்லை, அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு, பேரழகி, தப்பு இல்லை தப்பு இல்லை அப்படின்னு யோசிச்சு நின்றுட்டு இருந்தேனா. அப்போ பில் கவுண்டர்ல இருந்த அந்த கணேசன் அங்கிள் அவளை பார்த்த உடனே ஷாக் ஆனா. நான் அவளை ஷாக்கிறத பார்த்த உடனே நான் அவர்கிட்ட வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு அவரு, நம்ம ஓனர் இருக்கார்ல ஓனர், அவரோட பொண்ணு தான் இவங்க. நான் அவர்கிட்ட எது அந்த கடைசி திமிரு பிடிச்ச பொண்ணான்னு கேட்டேன். அதுக்கு அவரோ ஆமான்னு சொன்னாரா. அப்போ நான் அவர்கிட்ட இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு அவரோ ஆதியோட கதி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி சொன்னாரா. அப்போ எனக்குள்ள பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. ஸ்டீஃபன், தாமஸ், தேவ், உங்கள் 3 பேரையும் நான் டெர்மினேட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, உடனே இந்த ஹோட்டல்லேருந்து நீங்கள் லீவ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னாங்களா. தாமஸ்ன்னு சொன்ன உடனே எனக்கு பயங்கர ஷாக் ஆச்சு. அது ஏன்னா எங்கள் ஹோட்டலோட மேனேஜர் அவர் தான். மேனேஜருக்கே அந்த கதினா அப்போ ஆதிக்கு என்ன கதின்னு யோசித்தேன். அப்புறம் ஆதின்னு சொல்லி சொன்னாலா, அவள் ஆதின்னு சொன்ன உடனே நம்ம இந்த இடத்துல கதையை ஸ்டாப் பண்ணோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஜோ ஃபேமிலி என்ன நினைக்கிறீங்க? என்ன ஆதியோட வேலை காப்பாற்றப்படுமா, இல்லை மறுபடியும் சோத்துக்காக தெருத்துருவா ஆதி அலைய போகிறாளா? என்ன நடக்க போகிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. If you like the video like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. Okay, so family, bye.